الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأنبياء والمرسلين، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك, ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நான்காவது தராவிகை முடித்து மூன்று நோன்பை நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் நோற்றிருக்கக்கூடிய இந்த நோன்புகளையும் மற்றமுள்ள எல்லா இபாதாத்துகளையும் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டு எஞ்சி இருக்கக்கூடிய காலங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உடல் ஆரோக்கியத்தோடு நிறைவேற்றக்கூடிய முழுமையான நோன்புகளை நிறைவேற்றக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்ற நல்துவாவோடு இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா அந்நிசா, அந்நிசா என்ற அத்தியாயம் பல்வேறு சட்டங்களையும் பல்வேறு உபதேசங்களையும் சில நேரங்களில் அந்நிசா என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தில் பல சட்டங்களை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். குறிப்பாக திருமண சட்டம், வாரிசுரிமை சட்டம், முத்தலாக்கு போன்ற சட்டங்களை எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படிப்பட்ட வசனங்களிலே தெளிவுபடுத்துகிறான். அதே சமயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த வசனத்திலே, இந்த அத்தியாயத்திலே ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும், இருவருக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள் இருந்தால் சமாதானத்தை ஏற்படுத்துவது எப்படி என்பதையும் அல்லாஹ் இந்த சூரா அன்னிசா என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதே நூத்தி பதினாலாவது வசனம், அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, லா ஹைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸதகத்தின் அவ் மஅரூஃபின். மனிதர்கள் பேசக்கூடிய எத்தனையோ ரகசியமான பேச்சுகளில் எந்த நன்மையும் இல்லை.
ஆனால் தான தர்மங்கள் செய்யும்படியோ அல்ல நற்செயல்கள் புரியும்படியோ மனிதர்களுக்கு மத்தியிலே சீர்திருத்தம் செய்யும்படியோ அறிவுரை கூறுபவர்களின் பேச்சுக்களை தவிர என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் அல்லாஹ்வின் இந்த உபதேசத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இவ்வாறு செய்கின்றான். யார் இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு வெகு விரைவில் மகத்தான நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று முழு உலகத்திலும் பார்த்தோம் என்று சொன்னால் சமாதானம் என்ற ஒன்று தேவைப்படுகிறது. ஏனென்றால் இன்று தனி மனிதனில் துவங்கி எல்லா இடங்களிலுமே பிரச்சனைகள் இருக்கின்றன. எங்கேயுமே பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் ஒரு தீர்வாக ஒரு முடிவாக எங்கேயுமே சொல்லவில்லை. எத்தனையோ விஷயங்கள் இரண்டு நண்பர்களுக்கு இடையிலே, கணவன் மனைவிக்கு இடையிலே, குடும்பங்களுக்கு மத்தியிலே, அல்லது தொழில் துறைகளில் போட்டி, ஜமாத்துகளுக்கு மத்தியிலே பிரச்சனைகள், இப்படி பல்வேறு சமுதாய பிரச்சனை. ஆக எந்த இடத்திலுமே பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. எல்லா இடங்களிலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் சமாதானம் செய்து வைப்பவர்கள் குறைவு. பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் இஸ்லாம் தெளிவான வழிகாட்டுதல். வயின் தாயிஃபத்தானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபாஸ்லிஹு பைனஹுமா ஃபயின் பகத் இஹ்தாஹுமா அலல் உக்ரா ஃபகாத்திலு அல்லதி தப்கி ஹத்தா தஃபீஅ இலா அம்ரில்லாஹ். தெளிவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முஃமின்களில் இரண்டு சாரார்கள் தங்களுக்கு மத்தியிலே அவர்கள் சண்டை செய்து கொண்டால் அந்த இருவருக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்தி வையுங்கள். பின்னர் அவர்களில் ஒரு சாரார் மற்ற இன்னொரு சாரார் மீது அநியாயம் செய்தால் அப்படி அநியாயம் செய்பவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பக்கம் திரும்பும் வரையில் அவருடன் நீங்கள் போர் புரியுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில சொல்லி காட்டுகிறான். அப்போ சுருக்கமாக சொன்னால் இரண்டு கூட்டத்தாருக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்பட்டால் சமாதானம் செய்து வைப்பது என்பது ஒவ்வொரு மூமினுடைய கடமை என்பதை இந்த இடத்திலே அல்லாஹ் வலியுறுத்துகிறான். பிரச்சனை இல்லாத இடங்கள் எங்கே இருக்கிறது?
எங்கு பார்த்தாலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. ஒரு வியாபாரத்திலே, ஒரு தொழில் துறைகளிலே, எல்லா இடங்களிலும் போட்டி பொறாமைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் சமாதானத்தை விரும்புபவர்கள், சமாதானம் செய்து வைப்பவர்கள் குறைவானவர்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, சமாதானம் செய்து வையுங்கள். இன்னைக்கெல்லாம் எப்படின்னு சொன்னா, ஒரு சண்டை நடக்குதுன்னா கிட்ட கூட போக மாட்டான். நமக்கு ஏன்னா நமக்கே இந்த வேலை, யாரோ அடிச்சுக்கிறான், யாரோ பிடிச்சிக்கிறான், நம்ம ஏன் போய்கிட்டு ஒதுங்கக்கூடிய மக்கள் தான் என்று பார்க்க முடிகிறது. சஹாபாக்கள் காலத்தில் அப்படி இல்லை. ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு தடவை கொஞ்சம் கடன் வாங்கிட்டார். ஒரு நபித்தோழர் என்ன செஞ்சிட்டார், கடன் வாங்கிட்டார். அலி இப்னு அத்ஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி மஸ்ஜித் நபியில வந்துட்டு என்ன செய்றாரு, சவுண்ட் விடுறார், கத்துறார், வா வாங்கின கடனுக்கு என்ன செஞ்சிரு காபே, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடன் வாங்கிட்டேன், கடன் கொடுக்காம நீ பாடு அழகழிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, ரொம்ப சவுண்ட் விடுறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபியிலே நபியுடைய வீடும் எல்லாம் பக்கம் தானே, ரசூலுல்லாஹ்வுடைய வீடும் மஸ்ஜித் நபி பக்கத்தில் தான், ரொம்ப நெருக்கமா இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காதுல போய் விழுவுது இந்த செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, கஅப் தால் லப்பைக் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் வந்துட்டேன், யா ரசூலல்லாஹ் என்ன பிரச்சனை? யா ரசூலல்லாஹ் கொஞ்சம் கடன் கடன் பிரச்சனையா, கடன் கொடுக்காம அலி இப்னு அத்தர் அலகழிக்கிறார். அப்படியா, என்ன செய்ய? ரசூலுல்லாஹ் கை காட்டுறாங்க, வீட்டுல இருந்தே கை காட்டுறாங்க, கையால பாதியை தள்ளுபடி செய். நேரா காபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வராங்க. அலி இப்னு அத்தர் பார்த்து சொன்னாங்க, அலியே கடன்ல நான் என்ன செஞ்சேன், பாதியை தள்ளுபடி செஞ்சிட்டேன். சரி, பாதி தள்ளுபடி ஆயிடுச்சு, மீதி இன்னும் பாதி இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அலி இப்னு அத்ஹர் கடன் வாங்கிட்டார், கொடுக்க முடியல, இவருடைய கடனை யார் பொறுப்பேற்றுக்கிறான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, அங்க யார் சொல்ல நாங்க ஏத்துக்கிறோம். வேலை முடிஞ்சு, பிரச்சனைக்கு தீர்வு. ஒரு சண்டை சச்சரவு, ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா இஸ்லாம் விரும்புவது லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸ்ஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ். ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே இஸ்லாஹ் செய்து வையுங்கள், ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே சமரசத்தை ஏற்படுத்துங்கள். இஸ்லாம் விரும்புவது அதுதான். சண்டையா ஒதுங்கிறாதீங்க, இல்லையா சாதகமா போய் ஏத்தி கொடுக்காதீங்க.
சில அப்படிதான் செய்வான். விலக்கி விடுறேன்ற பேர்ல சண்டை நடந்துட்டு இருக்கும்போது விலக்கி விடுறேன்ற பேர்ல வந்து என்ன செய்வான், ஒன்னு ஏத்தி விட்டு போயிடுவான். இல்லைன்னு சொன்னா ஏதாவது அதாவது சொல்லுவாங்கல்ல, கொம்பு செய்ய விடுதுன்னுவாங்க தமிழ்ல, கொம்பு செய்ய விட்டு போயிடுறது. இது இஸ்லாம் இல்ல, இது இஸ்லாம் பைனன்னாஸ் இல்ல. ரெண்டு மனிதர் மத்தியில இஸ்லாம் ஏற்படுத்தணும்னு சொல்லக்கூடிய வழிமுறை இது இல்ல. அப்ப என்ன செய்யணும்? ஒரு சண்டை சச்சரவுன்னு சொன்னா சமாதானத்துக்கு வழி என்ன? பிமஅரூஃபின் இஸ்லாஹ் பைனன்னாஸ், ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியில நீங்கள் இஸ்லாம் செய்து வையுங்கள், சமாதானத்தை ஏற்படுத்துங்க. இதுதான் இஸ்லாம், இதுதான் இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய இஸ்லாம். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ என் நிலையிலும் சண்டை சச்சரவுகள் இல்லாத இடங்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லாத இடங்கள் இல்லை. ஆனால் சமாதானம் செய்து வைப்பதுதான் ஒரு மூமினுடைய கடமை என்பதை இந்த ஆயத்து தெளிவுபடுத்துகிறது, அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அருமையானவர்களே, நாம் இந்த நேரங்களில் இப்படிப்பட்ட சூரா அன்னிசா என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்வதற்கு காரணம் என்ன என்று காரணம் என்னவென்று பார்த்தால், அல்லாஹ் இந்த அத்தியாயம் முழுவதிலுமே சில இடங்களில் போர் குறித்து பேசுகிறான், சில இடங்களில் அல்லாஹ் ஒதுவுடைய சட்டத்தை சொல்லுகிறான், சில இடங்களில் அல்லாஹ் வாரிசுரிமை சட்டத்தை சொல்லுகிறான், சில இடங்களில் அல்லாஹ் திருமணம் செய்வதுடைய யார் யாரை திருமணம் முடிப்பது என்ற சட்டத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எல்லாரும் எல்லாரையும் கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. ஒரு மகன் தாயை கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. அப்போ யார் யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்ற சட்டத்திட்டங்களை அல்லாஹ் இந்த சூரா அன்னிசாவில் இறக்கி வைத்திருக்கிறான். அதே அத்தியாயங்களில் இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவு ஏற்படுத்தால் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள் என்ற அத்தியாயத்தையும் அல்லாஹ் வேறொரு ஆயத்து இதே சூரா அன்னிசால இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா வைதா ஹகம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல். ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பு செய்தால் நீதமாக தீர்ப்பு செய்யுங்கள் என்று அல்லாஹ் இதே சூரா அன்னிசாவிலே தான் குறிப்பிடுகிறான். அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, எனவே அல்லாஹ் இந்த வசனத்தில் சொன்னதனுடைய அடிப்படையில் நம்மால் முடிந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிரு பியதிஹி ஃபமன் லம் யஸ்ததிஅ ஃபபிலிசானிஹி வமன் லம் யஸ்ததிஅ ஃபபிகல்பிஹி ஸாலிக அல்லாஹுல் ஈமான். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஒரு இடத்திலே ஒரு தவறு நடக்க கண்டால் என்ன செய், சக்தி பெற்றால் கையால் தடு, உனக்கு சக்தி இல்லை என்று சொன்னால் நாவால் சொல்லு. உன்னா நாவால் சொல்றதுக்கும் சக்தி இல்லைன்னு சொன்னா உள்ளத்துல என்ன செய்ய, மனதால் நினை. இப்படி ஒரு அநியாயம் நடக்குதேன்னு சொல்லிட்டு என்ன செய்ய, உள்ளத்தால் நினைச்சுக்கிட்டாது போ. ஸாலிக அல்லாஹுல் ஈமான், இதுதான் ஈமானுடைய கடைசி படித்தரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, எனவே தப்பு நடக்குது, ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுகிறது என்று சொன்னால் கண்டும் காணாமல் போவது என்பது ஒரு மோமினுடைய ஒரு மோமினுக்கு அழகல்ல.
கண்டு காணாமல் இது எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி போறது, கண்டும் காணாமல் போவது இருக்கிறது. இது ஒரு மூமினுக்கு சரியான, ஒரு மூமின் என்ற அந்தஸ்துக்கு தகுதியானதல்ல. எனவே எங்கெல்லாம் அநீதங்கள் நடக்கிறதோ, அநீதம் நடந்தால் அது அநீதம் என்று உள்ளத்தால் நினைப்பது கூட ஸாலிக அல்லாஹ் ஈமான், ஈமானுடைய கடைசி படித்தரம். எனவே நாம் எங்கெல்லாம் அநீதங்கள் நடக்கிறதோ அநீதத்தை தட்டி கேட்கக்கூடிய ஒவ்வொரு உரிமையும் ஒரு மூமினுக்கு இருக்கிறது என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை கேட்கின்றோமோ எதை சொல்லுகிறோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.